S I R அப்படிங்கிறது ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுக்க நாற்பது கோடி பேரினுடைய வாக்குரிமையை ஒரே நேரத்தில் தற்காலிகமாக பறிப்பதை நோக்கி நகர்கிறது அப்படிங்கிற சீரியஸ்னஸ் இப்போதுதான் எதிர்கட்சிகளுக்கு புரிய தொடங்கி இருக்கிறதோ அப்படிங்கிற ஒரு பார்வை வருது. இதுல எனக்கு இருக்கக்கூடிய மாற்று கருத்து என்ன அப்படின்னா, அவங்க இன்னமும் ஏன் தெருவுக்கு வரல, ரொம்ப ஸ்லோவா இருக்காங்கிற ஒரு ஃபீல் எனக்கு இருக்கிறது. இங்க ரெண்டு வாரமா நாடாளுமன்றம் முற்றுமுழுதாக முடக்கப்படுகிறது. பாஜக அரசு அதை விரும்புகிறது, அதை ரசிக்கிறது. அவங்க நினைச்சா ஏற்கனவே இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னாடி ஒரே நேரத்துல நூத்தி ஐம்பது பேரை சஸ்பெண்ட் பண்ணி வெளியில தூக்கி போட்ட மாதிரி போட்டு நடத்த முடியும். ஆனால் அவங்க விவாதம் நடக்காமல் முடக்குவதை எதிர்கட்சிகள் ஒரு தற்காலிக வெற்றியாக நினைக்கட்டும், அதை அப்படியே மெயின்டைன் பண்ணலாங்கிற எண்ணத்தோடவும் இதை பார்த்து கொண்டிருக்கிறார்களோ அப்படிங்கிற கேள்வி இருக்கு. அடுத்து நம்ம நகர்ந்தோம் அப்படின்னா, நேற்றைக்கு பிரதமருடைய சந்திப்பு, அதற்கு பிறகு சில மணி நேரங்கள் கழித்து உள்துறை அமைச்சரும் அமித்ஷா அவர்களும் போய் குடியரசுத் தலைவர் அவர்களை சந்தித்திருக்கிறார்கள். நம்ம செய்திகள்ல பார்க்கும்போது அது நேரடியா S I R தொடர்பானதாக இல்லை, குடியரசுத் தலைவருக்கான தேர்தல் அது சார்ந்த விஷயங்கள்ல சில இன்ஃபர்மேஷன்ஸை பாஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி என்ன தேதி அறிவிச்சுட்டாங்க. இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர் முடியறதுக்குள்ளேயே உங்களுக்கு தேர்தல் அதுக்கான விஷயங்கள் போதும். ஒரு ஒரு பிரியர் இன்ஃபர்மேஷன் அவங்களுக்கு கொடுக்கறதுக்காகனாலும் கூட அடுத்தது அமைச்சரவை மாற்றம் என்பதை நோக்கியும் மத்திய அமைச்சரவை நகர்கிறது.